இன்றைக்கி ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி. நீங்கள் எந்த சாமியை விரும்பி கும்பிடுறவராக இருந்தாலும் பரவாயில்ல, கிருஷ்ணருடைய கதையை கண்டிப்பாக எல்லாரும் கேட்டிருப்போம். குட்டியிலிருந்து குட்டிங்கிலேருந்து பெரியவங்க வரைக்குமே கிருஷ்ணரை வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய சரிதம், ஸ்ரீமத் பாகவதெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காமெடிக்கு காமெடியாகவும் இருக்கும், நீதிக்கு நீதியாகவும் இருக்கும், நேர்மைக்கு நேர்மையாகவும் இருக்கும், உண்மைக்கு உண்மையாகவும் இருக்கும், கடவுளுடைய சக்திக்கு கடவுளுடைய சக்தியாகவும் அது இருக்கும். இந்த மாதிரி ஒரு கடவுள் நிச்சயமாக வாழலை. மற்ற எந்த கடவுளுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் ஸ்ரீகிருஷ்ணர் அளவுக்கு இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஸ்ரீகிருஷ்ணர் அளவுக்குலாம் நிச்சயமாக ஒரு கடவுளுடைய வாழ்க்கை இருக்கவே இருக்காது. அவர் மட்டும்தான் அதே மாதிரி பிறந்தார். அதே மாதிரி சின்ன குட்டியிலிருந்து, பெண்கள்லேருந்து, ஆண்கள்லேருந்து, வயசானவங்கள்லேருந்து, ஒரு மனுஷன் எப்படி வாழணுங்கிறதுலேருந்து, ஒரு எதிரியை எப்படி சாகடிக்கணுங்கிறதுலேருந்து, அர்ஜுனங்கிட்ட கூட கொல்லர்ஜுனா கொல்லர்ஜுனான்னு சொல்லி கொல்ல வச்சவர். நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் மட்டும் எது வேணாலும் பண்ணணும்னு சொன்னவர் ஸ்ரீகிருஷ்ணர். அவருடைய பிறந்த நாளான இன்றைக்கி எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன். நீங்களும் அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். அவருக்காக எதையாவது ஒன்று, ஒரு சின்னதாக ஒரு தர்மம் பண்ணுங்கள். யாருக்காகவாவது, யாருக்காவது அவர் பேரை சொல்லி ஒரு தர்மம் பண்ணுங்கள். நிச்சயமாக மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும்.